வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பக்கத்தில் இருக்க நகரம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருக்கோம். நகரம்பட்டி கிராமத்துக்கு போகிற வழி, பாகனேரியிலேருந்து நகரம்பட்டி போகிற வழி அங்கே தான் இருக்கோம். அங்கே வந்து ஒரு காளி கோயிலுக்கு பின்னாடி ஒரு சிலை இருக்குது. நல்லா ஒரு முறுக்கு மீசையோட கையில் ஈட்டியோட குதிரையில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒருத்தரோட சிலை. இவர் யார் அப்படின்றது பலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம வரலாறுல பலரோட பல போராட்ட வீரர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், பல தியாகிகளோட வரலாறு அப்படின்றது மறைக்கப்பட்டிருக்கு, மறக்கடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி மறக்கடிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட வீரர்களில் இவரும் ஒருத்தர். இவர் தான் வாளுக்கு வேலி அம்பலம் அவர்கள். அதாவது சிவகங்கை பகுதியில் ஒரு 22 கிராமங்களை தன்னோட ஆட்சிக்கு உட்பட்டு வச்சிருந்த ஒரு குறுநில மன்னர் அப்படின்னே சொல்லலாம். velunachiyar வந்து சிவகங்கை சீமை ராணி velunachiyar தன்னோட நாட்டை வந்து பிடிக்கிறதுக்காக மறுபடி படையெடுத்து வரும்போது மருது சகோதரர்கள் எப்படி துணை நின்றாங்களோ அதே மாதிரி பக்கபலமாக நின்னவர்களில் ஒருத்தர் வந்து வாளுக்கு வேலி அம்பலம். அதுக்கப்புறம் வேலுநாச்சியாருக்கு அப்புறம் மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிடும் போதும் அவங்களுக்கு துணையாக நின்னவர் இந்த வாளுக்கு வேலி அம்பலம். வாளுக்கு வேலி அம்பலம் கூட இருக்கிறதுனால மருது பாண்டியர்களை ஒன்றும் பண்ண முடியலைன்னு சொல்லி வெள்ளைக்காரனே வந்து வாளுக்கு வேலி அம்பலத்தை கூப்பிட்டு ஆப்போசிட்ல உட்கார வச்சு, இங்கே பார், நீ வந்து மருது பாண்டியரை விட்டு விலகிரு, அதனால உனக்கு என்ன வேணுமோ நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியும் மருது பாண்டியர்களை விட்டு விலகாம கூடவே நிற்பேன் அப்படின்னு சொல்லி நீ போயிட்டு வா அப்படின்னு வெள்ளைக்காரன்ட்டே சொல்லி அனுப்புன ஒரு ஆள். இவர் வந்து மருதுபாண்டியர்களை கைது பண்ணிட்டாங்க, ஊமத்துரையும் கைது பண்ணிட்டாங்க. மருதுபாண்டியர்களை வந்து தூக்கில் போட போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே மருதுபாண்டியர்களை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படையை திரட்டிக்கிட்டு அவர் வந்து வராரு. வர்ற வழியில உள்நாட்டு துரோகிகள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஆங்கிலேயர்களோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி மருதுபாண்டியரை விடுவிக்க வந்து வாளுக்கு வேலி அம்பலம் வாராரு, அவரை எப்படியாவது கொன்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கத்தப்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு புதைகுழியை தோண்டி அங்கே வந்து மண்ணை வச்சு மூடி இது பண்ணிடுறாங்க, ஒரு செட்டிங் பண்ணி வச்சிடுறாங்க. வாளுக்கு வேலி அம்பலம் வந்து தான் படைக்கு முன்னாடி குதிரையில வேகமாக வராரு. நல்லா வேகமாக வந்துகிட்டு இருக்கவர் ஒரு படையெல்லாம் வந்து ஒரு 50 மீட்டர் தள்ளி வருது, இவர் முன்னாடி வந்துகிட்டு இருக்காரு. வந்தவர் அந்த குழி இருக்கிறது தெரியாம அந்த குழியில வந்து தன்னோட குதிரையோட போய் உள்ள விழுந்துடுறாரு. மண் வந்து மலை மாதிரி மூடிருச்சு. உடனே வீரர்கள் எல்லாமே வந்து அந்த மண்ணை தோன்றாங்க. இருந்தாலும் அந்த மண்ணில் வந்து வெளியே வரும்போது அவர் வந்து உயிர் பிரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல உயிரும் போயிருது. அந்த இடத்துல கத்தப்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல இவர் அந்த புதையுண்ட இடத்துல அவருக்கு வந்து நடுகல்லும் சிலையும் மக்கள் வச்சிருக்காங்க. இது வந்து நம்ம நகரம்பட்டி அப்படின்ற இடத்துல இருக்க சிலை தான். இப்படி ஒரு இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காகவும் வேலுநாச்சியார் மருது பாண்டியருக்கும் ஒரு பக்கபலமாக இருந்த ஒரு மா வீரரோட சிலையை இன்னைக்கு இங்கே பார்த்ததுல ஒரு ரொம்பவே சந்தோஷம். நாங்கள் வந்து இந்த பாகநேரி புள்ளாத்தா கோயில் போயிட்டு அடுத்து வந்து நகரம்பட்டியில் ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்குன்னாங்க. அது வழியாக போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் இந்த சிலையை நம்ம பார்க்க வேண்டியது இருந்துச்சு. யார் யாருக்கோ இப்போ வந்து சிலை திறக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மாவீரர்களுக்கெல்லாம் சிலைன்றது ஒரு அரிதாக தான் இருக்குது. இந்த கிராமத்திலே இருந்ததுனால ஒன்று ரெண்டு சிலைகளை நம்ம பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சிலை தான். இங்கே ஒரு சிலை இருக்குது நகரம்பட்டியில், அதுக்கப்புறம் கத்தப்பட்டுல ஒரு சிலை இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வாளுக்குவேலி அம்பலத்துக்கான சிலைகள் அப்படின்றது கம்மி தான். மக்கள் வந்து இப்போ சமீபத்தில் கலைஞர் டிவியில் கூட வாளுக்குவேலி அம்பலத்தோட வரலாறு வந்து போட்டிருந்தாங்க. தென்பாண்டி சிங்கம் வாளுக்குவேலி அம்பலம்னே போட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாவீரர் தென்பாண்டி சிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுற வாளுக்குவேலி அம்பலத்தோட சிலையை நம்ம பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். இப்போ நம்ம வந்து அங்கே பார்த்தோம் இல்லையா, வாளுக்குவேலி அம்பலம் வந்து குதிரையில் உட்காந்துருக்க மாதிரி. இப்போ வந்து அது வந்து ஊர் மக்கள் கட்டினது. இப்போ வந்து கவர்மெண்ட் சார்பில் வாளுக்குவேலி அம்பலத்துக்கு நின்ன பொசிஷனில் ஈட்டி வச்ச மாதிரி இங்கே ஒரு மண்டபமும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து இப்படி ஒரு சுதந்திர போராட்ட வீரருக்கு இந்த மாதிரியான நினைவிடம் அமைக்கிறது அப்படின்றது ஒரு ரொம்பவே மகிழ்ச்சி தர வேண்டிய விஷயம். ஏன்னா யார் யாருக்கோ சிலை வைக்கிறோம், இந்த மாதிரியான தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் இவங்க எல்லாத்துக்கும் வருங்காலத்தில் வந்து அதிகமான இந்த மக்கள் நம்மளோட குழந்தைகள்லாம் தெரிஞ்சுக்கிறவனும் வைக்கிறது அப்படின்றது ஒரு ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். இது வந்து ஒரு பாராட்டப்படக்கூடிய விஷயம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.